கர்த்தர் கொடுக்கும் ஆறுதல். சங்கீதம் 94:19. என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நமது ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய கிருபை நம்மை தாங்குவதாக. நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவை குறித்து கொரிந்தியரில் வாசிக்கிறோம். அவர் சகலவிதமான ஆறுதலின் தேவன். ஏன் அந்த வாக்குத்தத்தமான வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னால், மனிதனுடைய வாழ்க்கையில வேதனைகள் பாடுகள் கடந்து வரும்போது விசாரங்கள் மேலிட்டு வருகிறது. அந்த வேதனையின் நிமித்தமாக ஆறுதல் இல்லாமல் ஜனங்கள் அங்கலாய்க்கிறதை நாம் பார்க்கிறோம். எனவே தான் ஆறுதல் கொடுக்கிற தேவனை நாம் பற்றி பிடித்துக் கொள்கிற போது அந்த இயேசு கிறிஸ்து நமக்கு உதவி செய்கிறார். கவலைகள் விசாரங்கள் இவையெல்லாம் கடந்து வரும்போது அதிலிருந்து அவர் தேறுதல், அதாவது கம்ஃபர்ட் பண்ணுகிறார். கவலைங்காதே, திகையா என்று சொல்லி அவர் நம்மை திடப்படுத்துகிறார். போகிற ஆங்கில வேதம் சொல்கிறது, whenever I am anxious and worried, you comfort me and make me glad என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, சங்கீதக்காரன் தெளிவாய் சொல்லுகிறான், எப்பொழுதெல்லாம் எனக்கு நெருக்கம் வருகிறதோ, எப்பொழுதுதான் எனக்கு கவலை வருகிறதோ, நீர் என்னை தேற்றுகிறீர், நீர் என்னை உற்சாகப்படுத்துகிறீர் என்று சொல்லுகிறான். இன்னைக்கு மனிதனுடைய வாழ்க்கையில ஒருவருக்கொருவர் இணைந்து இருக்கிற கிறிஸ்தவ வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில ஒருவர் ஒருவர் தேற்ற வேண்டும். இவ்வாறாக தேவனுடைய பாதையில கடன் செலுத்துக்காக நம்மை ஆயத்தப்படுத்த வேண்டும். ஒருவருக்கு கலக்கம் வரும்போது ஒருவர் கர்த்தரை சொல்லி, கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை சொல்லி அவர் நமக்கு உதவி செய்வார் என்று சொல்லி தேற்ற வேண்டும். அப்படி உற்சாகப்படுத்துகிற போது நொந்து போன உள்ளங்களுக்கு கவலையை நீக்கி அவர் திடப்படுத்தி அவர் நம்மை பலப்படுத்துவதாக இருக்கிறார். இந்த கவலையிலும் இந்த விசாரமும் ஏன் வருகிறது என்று சொன்னால், அதிகமாக வியாதி நிமித்தமாக மனிதன் கவலைப்படுகிறான். வியாதிகள் பாடுகள் வரும்போது சங்கீதம் 123:4 சொல்கிறது,
சுகஜீவிகளுடைய நிந்தனையினாலும் அகங்காரிகளுடைய இகழ்ச்சியினாலும் எங்கள் ஆத்துமா மிகவும் நிறைந்திருக்கிறது.
துக்கம் வேதனை ஏன் வருகிறது என்று சொன்னா, சோகமாய் இருக்கிறவர்கள் அல்லது அதிக பாடு இல்லாது இருக்கிறவர்கள் கொடுக்கிற அகங்காரம், உனக்கு என்ன, நீ எப்படித்தான், நாங்களாம் நல்லா இருக்கிறோம் என்று சொல்லி மனிதர்கள் சொல்லி நான் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அப்பேற்பட்ட மக்கள் அகங்காரம் கொண்டு சொல்கிற போது மற்ற மக்களுடைய வாழ்க்கையில் சோர்வுகள் கடந்து வருகிறது. அவர்களை இழந்து உன்னை கொண்டு என்ன செய்ய முடியும், உன்னால் என்ன செய்ய முடியும் என்று சொல்லி எழுச்சியாக சொல்கிற போதும் அதிக வியாகுலங்கள் வருகிறது. அது வியாதிக்கு ஆதாரமாய் கடந்து வந்து விடுகிறது. ஆண்டவர் என்ன செய்கிறாருன்னா நம்மை தேற்ற கர்த்தராய் இருக்கிறார். யோபு 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல அவருடைய துக்கம் மகா கொடிதாய் இருந்ததுன்னு சொல்லப்படுகிறது. அவருடைய வாழ்க்கையில யோபின் புஸ்தகம் வாசிக்கிற போது எல்லா ஆடு மாடுகள் எல்லாம் அழிந்தது, பிள்ளைகள்லாம் அழிந்தது, சரீரத்தில் அவனுக்கு கொடிய வியாதி வந்தது, பருக்களால் நிறைந்து அவன் வரிசை கொண்டு இருந்தான், அவனுடைய வாழ்க்கையை அதிகமாய் கஷ்டப்பட்டு இருந்தான் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. ஆனாலும் அவன் என்ன சொன்னான்? கர்த்தரை மகிமைப்படுத்தினான், கர்த்தருக்கு சோத்திரம் செலுத்தினான். இன்றைக்கு நம்முடைய உள்ளத்தில் விசாரம் பெறுகிற போது கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும், அவரை மகிமைப்படுத்த வேண்டும். கர்த்தரை மகிமைப்படுத்தி மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான் என்று சொல்லி ரோமர் ஆபிரகாமை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு மற்றொரு எழுச்சியாய் பேசியிருக்கலாம், என்னென்ன காரியங்கள் விசாரத்தை உண்டாக்கலாம், ஆனால் கர்த்தர் பார்த்துக் கொள்வார், கர்த்தர் சொன்னதை எனக்கு செய்வார்னு சொல்லி ஒரு விசுவாச வாழ்க்கையில நாம் முன்னேற வேண்டும். யோபு அதான் உறுதியாய் 42ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே சொல்கிறதை பார்க்கிறோம்.
தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர்.
நீர் எல்லாவற்றையும் செய்ய வல்லமை உள்ள தேவன் என்று சொல்கிறான். கடைசியாக அவன் கர்த்தருடைய பாதத்திலே சரணடைகிறான். நெருக்கங்கள் சாத்தான் கொண்டு வந்தான். சாத்தான் கர்த்தரை அண்மையை கேட்டுதான் அவன் கொண்டு வந்தான். ஆனாலும் கர்த்தரை அவன் மறுதலிக்காமல் இருந்தான். கடைசியாக அவன் கர்த்தரோடு சொல்லும்போது எல்லாவற்றையும் செய்ய நீர் வல்லவர் என்று அவன் சொல்லுகிறான். அதான் 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் சொல்கிறது,
சகல விதமான ஆறுதலின் தேவனுமாயிருக்கிறவருக்கு ஸ்தோத்திரம்.
சகல விதமான ஆறுதல் தேவன் எப்படி நமக்கு ஆறுதல் தர வேண்டுமோ அதை அறிந்த கர்த்தர் அவர் செயல்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஆகையால் தான் அந்த காரியத்தில் நாம் கடந்து வருகிறோம். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்கிறது,
ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள்.
நாம் அவருடைய வலிமையான கருத்துக்களே அடங்கி இருக்கிற போது அவர் ஏற்ற காரியத்திலே நம்மை உயர்த்துகிறார். ஏனென்றால் 1 பேதுரு 5:7 சொல்கிறது,
அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள்.
அருமையானவர்களே, மனுஷனுடைய வாழ்க்கையில விசாரிப்பு என்பது மிக முக்கியம். ரெண்டு வார்த்தையை சொல்லி ஒரு வியாதியாக இருக்கிற போது அல்லது நெருக்கத்தில் இருக்கும்போது, என்னப்பா நீ எப்படி இருக்கிறாய், ஆண்டவர் பார்த்துக் கொள்வார், அவர் உனக்கு உதவி செய்வார்னு சொல்லும்போது அவனுக்கு ஒரு நல்ல ஆறுதல் கடந்து வருகிறது. அநேக மக்கள் அந்த நெருக்கமான காலகட்டத்தில் யார் என்னை தேற்றுவார், யார் எனக்கு தைரியம் கொடுப்பார்னு சொல்லி புறம்புற நாட்களில் மனிதர் கொடுக்கிற தேற்றுதலே அநேகருக்கு ஆசீர்வாதத்தின் வாசலாய் கடந்து வருகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக தேவனுடைய சமூகத்திலே காத்திருக்கிற போது thank you Lord, அந்த ஆண்டவர் நம்மை திடப்படுத்தி அவர் மகனே மகளே கலங்காதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொல்கிறவர். எப்பொழுது நமக்கு கிடைக்க அருமையானவர்களே, அந்த இயேசு கிறிஸ்துவை பற்றுவதியாய் நாம் பற்றி பிடித்துக் கொள்கிற போது அவரே என் தேவன், அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்று யோபு சொன்ன போல சொல்கிற போது அவர் நம்மை தேற்றுகிறவராய் இருக்கிறார். எசேக்கியாவின் வாழ்க்கையிலே பார்க்கிற போது ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 38ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம்.
நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு முடிவான காரியத்தை கர்த்தர் அவனுக்கு சொல்லுகிறார். ஆனாலும் அவன் ஆண்டவரத்திலே புலம்புகிறான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, விண்ணப்பங்களுக்கு பதிலளிக்கிற தேவன் என்பதை இதில் நாம் பார்க்கிறோம். உன் விசுவாச வாழ்க்கையிலும் உன் நெருக்க காலகட்டங்களிலும் ஆண்டவர் நோக்கி ஒருவேளை வேதனை வந்து நம்ம அமிழ்த்து விடுமோ, வாழ்க்கையை முடிந்து விடுமோ என்று சொல்லி இந்த வேளை இந்த நிகழ்ச்சியை நீ கேட்டுக்கொண்டிருப்பாயானால் தேவனுடைய பிள்ளையே கர்த்தரிடத்தில் மன்றாடு. அவரிடத்தில் கேட்கிற போது அவர் பதில் கொடுப்பார். அங்கே எசேக்கியா ஏசாயா 38:3 மிகவும் அழுதான். ஆண்டவரே, நான் செய்ததை நீ நினைத்துக் கொள்ளும் என்று சொல்லி அவன் அழுது புலம்பினான். கர்த்தர் அவனுடைய விண்ணப்பத்தை கேட்டார். ஏசாயா 38ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்கிறது,
உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோட 15 வருஷம் கூட்டுவேன்.
அழகான ஒரு பதிலை அவர் கொடுக்கிறார். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் புலம்பலை கேட்டேன், உன் புலம்பலை நான் ஆனந்த களிப்பாய் மாற்றுவேன் சொல்லி வாழ்க்கை முடிந்ததுன்னு சொன்னவர் 15 வருடங்களை கூட்டி கொடுத்தார். நம்முடைய தேவன் சர்வ தேவன், அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆகையாதான் 16ஆம் வசனத்திலே அவன் சொல்லுகிறான்,
அவர் எனக்கு வாக்கு அருளினார், அந்த பிரகாரமே செய்தார்.
அவர் எனக்கு வாக்கருளினார், அந்த பரமே செய்தார் என்று சொல்லப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தா இயேசு கிறிஸ்துவை சாட்சிக்கிற போது அவர் நமக்கு வாக்கு கொடுத்தால் அந்த வாக்குப்படியே நமக்கு செய்து நம்மை திடப்படுத்துகிற கர்த்தராக இருக்கிறார். இன்னும் உள்ளத்தில் விசாரம் பெருகி இருக்கிறதோ, நீ கலங்கி இருக்கிறாயோ, தேவனுடைய சமூகத்தில் கண்ணீரோடு என்னோடு சேர்ந்து நீ ஜெபிக்கிற போது அருமையான தேவ பிள்ளையே, கர்த்தர் உனக்கு சமாதானம் தருவார். நாம் கண்களை மூடி நாம் ஜெபம் பண்ணுவோம். நேசித்து வழிநடத்தல் அன்பு ஆண்டவரே, நெருக்கம் பாருங்க இந்த நாட்களில் உம்முடைய சமூகத்திலே வந்து இயேசுவே எங்களுக்கு இரக்கம் செய்யுன்னு சொல்லி என்னோடு இணைந்து ஜெபிக்கிற மக்களுக்கு நீ நன்மை செய்யப்பா. நீர் என்னால் ஆசீர்வதிக்கிற கர்த்தர் மாத்திரமல்ல, சகல விதமான ஆறுதல் தெய்வம் சொல்லப்படுகிறப்பா. நாங்கள் விசுவாசி இயேசுவே உம்மிடத்தில் வருகிறோம். இந்த மக்களுக்காக நான் ஜெபிக்கிறேங்க கர்த்தாவே, உம்முடைய கிருபையை கடந்து வரட்டும். எப்பேற்பட்ட நெருக்கமாக இருந்தாலும் எந்த பாடாக இருந்தாலும் அல்லேலூயா ரீவால் யாரது இருக்கா ஓ, நீ விடுதலை கட்டளையிடும், நீ அற்புதத்தை செய்யப்பா. உம்மால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை ஆண்டவரே. நீ இரக்கம் செய்த இந்த நாட்களில் மக்களை ஆசீர்வதியும். அதுவும் அவனுடைய நாமத்துக்கு மகிமையாக அநேக சாட்சி எழுப்பும். அப்படியே செய்வதற்காக ஸ்தோத்திரம். கொடி இடுக்கங்கள், நெருக்கங்கள் பார்த்து தெரியாத இப்படி கலங்குற நிலைமைக்கு அநேக மக்களை நான் விசுவாசத்திலே பார்க்கிறேங்க கர்த்தாவே. அவர்களுக்கு இரக்கம் செய்யும். உம்முடைய வல்லமை இப்பொழுதே கடந்து செல்லட்டும். இப்பொழுதே உடைய அக்கினியை இறங்கட்டும். கட்டுகள் உடையட்டப்பா. நீக்கமா நீ அந்த ரியாக்கரா கிருபை பெருகட்டும், ஆசீர்வதியும், நன்மையும் கிருபையும் தொடர செய்யும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நெருக்கமான காலத்தில் உங்களுக்கு ஆறுதல் செய்த கர்த்தர் இயேசு கிறிஸ்து. அவரை விசுவாசியுங்கள், அவர் நோக்கி கூப்பிடுங்கள், அவர் பதிலளிக்கிறவராக இருக்கிறார். ஆமென், ஆமென்.
ஜெப தேவைகளுக்கும் தொடர்புக்கும் சகோதரர் Y.P. Devadas, Jehovah Shalom, Periavillai, Kottaram Post, 6297003. தொலைபேசி எண் 944 28 29 368. பிரியமானவர்களே, ஒவ்வொரு மாதமும் முதல் வெள்ளி இரவு நாகர்கோவில் பிலிப்ஸ்புரம் CSI ஆலயத்தில் நடைபெறும் முழு இரவு ஜெபத்திலும், மாதத்தின் கடைசி சனி காலை 10 மணி முதல் Periavillai Jehovah Shalom இல்லத்தில் நடைபெறும் உபவாச ஜெபத்திலும் பங்கு பெற்று ஆசீர்வாதம் பெற அன்புடன் அழைக்கிறோம்.